நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டீலர் பட்ஜெட்டுக்கு கீழே தான் இருக்கும் ப்ரோன்னு சொல்லி ஷுவரா நம்மளை கால் பண்ணி இவ்வளவு தூரம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு மார்க்கெட்டை விட ஒரு பெஸ்ட் பிரைஸா உடச்சி ரேட்டுக்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல எலெக்ஷன் வேற வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபோர்டு எண்டவர் வந்து இன்னைக்கு கம்பீரமா வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
Now I'm becoming a threat. I fucking heard what you said. I'll make you have some regrets. And no, I never forget. So now you have a few debts. That shit in
Hello friends, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் பக்கம் தான் வந்து வந்திருக்கோம். திருச்செந்தூர்ல நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல தான் இன்னைக்கான அப்டேட் எடுக்கிற வந்து வந்திருக்கோம். இந்த பக்கம் ரெண்டு பக்கம் நிக்கிற இந்த வண்டியை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு கம்பீரமான ஃபோர்டு எண்டவர் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் ரெனால்ட் ட்ரைபர் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே டீலர் பட்ஜெட்டுக்கு கீழே தான் இருக்கும் ப்ரோன்னு சொல்லி ஷுவரா நம்மளை கால் பண்ணி இவ்வளவு தூரம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா வந்து நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி பட்ஜெட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி, முக்கியமா இந்த ட்ரைபரோட பட்ஜெட் கம்மி. என்னை பொறுத்த அளவுக்கு நான் நிறைய இடங்கள்ல வீடியோ பண்றேன். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்காப்ல. நீங்க டேரக்டா ஒரு மெக்கானிக்கோட வந்து கூட தரவா செக் பண்ணி உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் முக்கியமா ஐ டுவெண்ட்டி ஆஸ்டா அன்னைக்கு டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒன்றும் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற வண்டி எல்லாமே அவங்க சொன்ன மாதிரி டீலர் பிரைஸ்க்கு உள்ளதா இருக்கும், கம்ஃபர்டபுளான பிரைஸா இருக்கும் இருக்கப்ப. அப்படி என்ன பெஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். லொகேஷன் கரெக்டா திருச்செந்தூர் பக்கம், டைரக்டா ஆறுமுகநேரி தாண்டி வரும்போது அந்த ஹைவேஸ் ரோட்ல திருச்செந்தூருக்கு முன்னாடியே இந்த ஷாப் வந்து வந்துருது. நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல இப்போ இந்த மூணு முத்தான வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல வண்டி கொண்டு வந்தாலே எப்படியும் நம்ம டீலர் பிரைஸ் வாங்கி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு டீலர் பிரைஸ் கேட்டோம், டீலர் பிரைஸ் தான். டீலர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தா கூட வாங்கக்கூடிய ஒரு பெஸ்ட் பிரைஸ். டீலரை காட்டிலுமே எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வாங்கினா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாப்ல. ஸோ வண்டிக்கான ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒன் பை பார்க்கலாம். நீங்கள் நேரில் வந்தால் மெக்கானிக்கோட வந்து தரவா செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு. இன்னைக்கு நீ மார்க்கெட்டில் எங்கே வேணா பாருங்க, இந்த ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாத சொல்லக்கூடிய ஒரு அட்ராக்ஷனான ப்ரைஸ்க்கு. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாரு, லைவாக பாருங்க. ஆர்எக்ஸ்டி வேரியன்ட், ஆர்எக்ஸ்டி அவுட்லுக்லாம் பாருங்க நல்லா இருக்கும். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இன்னைக்கு ரெனால்டு டிரைபர் கொடுக்குறாப்ல. உள்ள அப்படியே இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் வியூலாம் பாருங்க. டச் செட் எல்லாமே வந்து வந்துடும். A C, roof A C, side A C, third row வரைக்குமே உங்களுக்கு ஏசி வந்துடுறதுனால ஏசியோட கன்வீனியன்ட்டாக இருக்கும். அண்ட் தேர்ட் ரோ சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டோம்னா இதுலேயே லக்கேஜ் எல்லாமே வந்து நிறைய வந்து கேரி பண்ணிக்கலாம். ஸோ அது போகவுமே நம்ம லக்கேஜ் வைக்கணும்னா வச்சுக்கலாங்கங்க. கிலோமீட்டர் அறுபத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க.
சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் மட்டும் இருக்கு. டச்சு செட் எல்லாமே வந்து வந்துருது. அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு மார்க்கெட்டை விட ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக உடச்சி ரேட்டுக்கு அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாப்புல. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். டீலர்ஸ் பார்த்துட்டு இருந்தா கூட பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லை கஸ்டமர்னாலும் டேரெக்டாக வாங்க, உங்களுக்கும் இதே ப்ரைஸ் தாங்க. எல்லாருக்குமே நம்ம ஸ்ரீ சி- சிவசக்தி கார்ஸ் பொறுத்தளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் இருக்காப்புல. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே பை பண்ணிக்கோங்க. அடுத்த நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் விரும்பக்கூடிய கார். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல எலெக்ஷன் வேற வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபோர்டு எண்டவர் வந்து இன்னைக்கு கம்பீரமா வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் டிஎன் செவன்டி டூ லோக்கல் நம்பர்ல ஆல் த்ரீ ஃபேன்சி நம்பரோட வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி உங்களுக்கு அஞ்சு வருஷம் போட்டாச்சு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ரீஎஃப்சி எடுத்தாச்சு. டாப் மாடல் முக்கியமா எல்லா வீலுமே அலாய்ல இருந்து வந்துடும். அதுவும் பிளாக் குதிரை வண்டி எப்படி நிக்குன்னு பாருங்க, ஜம்முன்னு நிக்கி. இது ஒரு five speed gear box and இது ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். முக்கியமா வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. பேக் சைடு லுக்லாம் நல்லாவே இருக்கும். பின்னாடி பாருங்க, சீட்டை வந்து இப்போ ஃபோல்ட் பண்ணிருக்கு. எவ்வளோ பேர் உட்காரலாம் போல, ஒரு லாரி குடோன் மாதிரி இருக்கும் போல. உள்ள உள்ள பாருங்க, ஏசி, ரூஃப் ஏசி, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக வந்து போட்டுக்கிறாங்க. லுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சீட் எல்லாமே வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து வந்து காமிக்கிறேன். அப்படியே வாங்க, உள்ள பாருங்க. சீட் எல்லாமே லெதர்டு. A C, power steering, power window, air bag, automatic gear box. இதுலேயே உங்களுக்கு அப்படியே உள்ளெல்லாம் லுக்கு அப்படியே காமிங்க. ஃபோர் வீல் டிரைவுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், வரும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான் சொல்லிருக்காப்ல. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், உங்களுக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை பார்க்குற லொகேஷன் நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார். நேரில் வாங்க, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க. வண்டியை ஓட்டி பாருங்க, பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இன்னைக்கு வந்திருக்க எல்லா வண்டியுமே நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல நல்ல குவாலிட்டியான வண்டியாக தான் வந்திருக்கு. அடுத்து நம்ம லைனப்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டில அஸ்டா டாப் எண்ட் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். அஸ்டாங்கும் போது உங்களுக்கு அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். இது ஒரு டீசல் வேரியன்ட். முக்கியமா வண்டியோட லுக்லாம் பாருங்க. ஸோ மார்க்கெட்ல அவங்க சொன்ன மாதிரி டீலர் பிரைஸ் டீலர் பிரைஸ்னா அட்ராக்டிவான பிரைஸாக தானே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிரைஸ் தான் பார்க்க போறோம். பதினாலு, ரெண்டு ஓனர். உள்ள அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. ரியர் டிஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. டிஎன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. முக்கியமா டீசல் வண்டி. உள்ள இண்டெல்லாம் பாருங்க. வண்டியோட கலருமே நல்லா ஒயிட் கலர்ல ஜம்முன்னு இருக்குங்க. உள்ள இண்டெல்லாம் பாருங்க.
ஸோ உங்களுக்கு அதே மாதிரி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமுமே உங்களுக்கு வந்து ஒரு நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. செவன் இன்ச்சுக்குங்க, seven inch Android touch screen music system. Seat covers எல்லாமே எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்ற மாதிரி தான் அட்ராக்டிவான ப்ரைஸாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர், இன்னைக்கு நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. டீசல் வண்டி எடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து ரேராக தான் இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டு மார்க்கெட் ரேட்டை உடச்சி சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம கேட்ட ப்ரைஸ்க்காக மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாப்ல. கண்டிப்பா இதுல நெகோஷியபிள் இருக்கு. உங்க சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வாங்க, வண்டி பிடிச்சிருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. மெக்கானிக்கை கூட்டினாலும் நீங்க தரவா செக் பண்ணி உங்க மனசுக்கு பிடிச்சக்கப்புறம் எடுத்தா போதும். ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸா நேர்ல வந்து குறைச்சி பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் அக்டோபர் மாசம் வரைக்கும் இன்சூரன்ஸும் லைவா இருக்கு. வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸினுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல சொன்ன ரெண்டு வண்டியும் இல்லைங்க, மூணு வண்டியுமே உங்களுக்கு ரேட்டும் அஃபோர்டபுளா இருக்கும். வண்டியெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதே வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இருந்தாலும் நீங்க நேர்ல வரும்போது ஃபுல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பயணமும் அதிக தூரம் பயணம் பண்றதுக்கான காரணமே உங்களுக்கான கார்ஸ் கண்டிப்பா நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான். ஸோ இன்னைக்கு அப்டேட்ல எடுத்துட்டு வந்த இந்த மூணு வண்டியுமே நம்மளை பொறுத்த அளவுக்கு நல்லதா இருக்கு. நீங்க இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மெக்கானிக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள வச்சோ என்னைக்குமே நீங்க பர்ச்சேஸ் பண்றது ரொம்பவுமே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பட்ஜெட்ல வேற யாராச்சும் வண்டி கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. நாங்க கொடுக்குறதா மேக்ஸிமம் வந்து பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.